அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நம்ம முஹரம் மாதத்தில் ஓதக்கூடிய ஒரு சில துவாக்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த துவாவை நம்ம 10 முறையோ இல்லை 33 முறையோ அப்படி எண்ணிக்கை வச்சும் ஓதிக்கலாம். அப்படி இல்லாட்டி நம்ம துவா செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு தாட்டி ஓதி முடிச்சதுக்கு அப்புறமாவும் நம்ம துவா செய்யலாம். இப்போ அந்த துவாக்கள் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த துவாக்கள் எல்லாமே அல்லாஹ்விடத்திலிருந்து நமக்கு அருளையும் நன்மைகளையும் பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. நம்ம சாதாரணமாக துவா கேட்கும் போது நம்ம இந்த துவாக்களை ஓதி முடிச்சதுக்கு அப்புறமாக நம்ம துவா கேட்டோம் அப்படின்னா இன்னும் சிறந்ததாக இருக்கும். ஏன்னா இந்த துவாக்கள் எல்லாமே நம்ம அல்லாஹ்விடத்தில் புகழ்கிற விதமாகவும் அல்லாஹ்வின் அருட்களை வேண்ட விதமாகவும் இந்த துவாக்கள் எல்லாமே அமைஞ்சிருக்கு. இந்த துவாவை நம்ம ஓதுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு சலவாத்தை நம்ம ஓதிக்கலாம். அதே போல் இதில் இருக்கிற எந்த துவாக்களுக்குமே குறிப்பிட்ட எண்ணிக்கையெல்லாம் ஓதணும்னு கிடையாது. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஓதிக்கலாம். ஃபஸ்ட்டு சலவாத்து அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இந்த சலவாத்து வேணாலும் நம்ம ஓதிக்கலாம். இல்லாட்டி ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சலவாத்து வேணாலும் நம்ம ஓதிக்கலாம். அப்படி இல்லாட்டி தருதே இப்ராஹிம் சலவாத்து வேணாலும் நம்ம ஓதிக்கலாம். அதுக்கு அடுத்து அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். இந்த துவாவுக்கான பொருள் என்ன அப்படின்னா, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் உயர்ந்த சொர்க்கத்தை நீ தருவாயாக. அடுத்த துவா அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் கரீமுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி. நீ மன்னிப்பவன், மன்னிப்பை விரும்புபவன். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபில் கபர். கபருடைய வேதனையில் இருந்து நீ எங்களை பாதுகாப்பாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தௌ வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தௌ வகீனா அதாபன்னார். இம்மை மறுமையின் அனைத்து நலனையும் நான் உன்னிடம் வேண்டுகிறேன். அடுத்த துவா ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். இந்த துவாவுக்கான பொருள், நீ கொடுக்கும் அனைத்து நல்லதிலும் தேவையுடையவன் நான். அடுத்த துவா வந்து நம்ம பெற்றோர்களுக்காக ஓதக்கூடிய துவா ரப்பீர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. எங்கள் பெற்றோர்கள் எங்களை பாதுகாத்ததைப் போல நீ அவர்களை பாதுகாப்பாயாக. இதான் இந்த துவாவுக்கான பொருள். இந்த துவாக்கள் எல்லாமே நம்ம அல்லாஹ்விடத்தில் அருளை வேண்டதாக இருக்குது. இதை நம்ம தினமும் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் ஓதிக்கிட்டாலும் சரி, திக்ருகள் மாதிரி, அப்படி இல்லைன்னா துவா செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு முறை ஓதிட்டு துவா செஞ்சாலும் சரி, இந்த துவாக்களை ஓதி பயனடைய அல்லாஹ் நம் அனைவருக்கும் உதவி செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.